பழைய பாடல்கள் என்றால் இங்கே உள்ள அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும்.
ஏன்னா பாடும்போதே எனக்கு அழுகை வந்துடும்.
அவன் தெய்வ குழந்தை தான் சொல்லணும். நேரில் பார்த்து ஆசையாக தான் இருக்குது.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
இந்த வாரம் சரிகமபால நம்ம திவினேஷ் குட்டி சூப்பராக பாடியிருக்காரு. என்ன பாடல் நீங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க? கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் யாருக்காக கொடுத்தான் என்ற பாடலை அருமையாக பாடி நம்ம திவினேஷ் குட்டியை நிறைய முதியோர் இல்லத்தில் இருந்து அனைவரும் ஆசீர்வாதம் செஞ்சாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக பாடின அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவ்வளோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. அந்த பெரியவங்கெல்லாம் அழுகுறாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பாடியிருக்காரு. இதனால தான் நம்மளுடைய ஜட்ஜஸ் ஆகிய லியோனி செஃப் கிறிஸ்டா வந்திருக்கவரும் கண் கலங்கினார். சூப்பராக இந்த வாரம் நம்ம திவினேஷ் குட்டி அருமையாக பாடியிருக்காரு. நீங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.